தீபம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ தொகுப்புல நம்ம என்ன பண்ண போறோம்னா, லக்ஷ்மி குபேரனுடைய, அதாவது தரித்திரம் போக்கும் லக்ஷ்மி குபேரனுடைய மந்திரத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த மந்திரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் என்ற பெல் ஐக்கை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. அப்பதான் நம்ம இன்னும் அடுத்தடுத்த வீடியோ நல்லதாக பதிவிட முடியும். வீடியோவை முழுசாக பாருங்க, ஸ்கிப் பண்ணதை பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு அப்போதாங்க தெள்ள தெளிவாக புரியும். பாதியில் பார்த்து அரைகுறையாக பண்ணீங்கன்னா பூஜை பலிக்காது. அதனால் முழுமையாக பாருங்கள். கடைசியில் முக்கியமானது ஒன்று சொல்லியிருப்பேன், கவனமாக பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா, நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்பட்டு 24 மணி நேரம் கஷ்டப்படுறோம், ஒரு ரூபா கையில் தர மாட்டேங்குது. வேலைக்கு போகணுன்னே ஒரு எண்ணமே இல்லை, சோம்பேறித்தனமாக இருக்குது, வீடு ஃபுல்லாக தரித்திரம் பிடிச்சி போயிருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல. அந்த மாதிரியெல்லாம் வந்து கஷ்டப்படுறவங்களுக்கு இனி உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். இப்போ ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்க, இதுதான் லக்ஷ்மி குபேரனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை முதல்ல மனப்பாடம் பண்ணுங்க. மனப்பாடம் பண்ணி நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ப்ராக்டிஸ் பண்ணி முடிச்சுட்டு அமாவாசை நாளில் தான் இதை ஸ்டார்ட் பண்ணணும். மற்ற நாளில் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ஆனால் அவ்வளோ பவராக இருக்காது. ஏன்னா அமாவாசை நாளில் தான் ஸ்டார்ட் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து பவராக இருக்கும். அதனால் அமாவாசை நாளில் ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒரு அமாவாசை நாளில் அதிகாலையில் காலையில் குளித்து முடித்து சுத்தபத்தமாக இருந்து இந்த மந்திரங்களை சொல்லணும். ஏன் எப்படின்னா, ஒரே ஒரு நெய் விளக்கு, உங்கள் முன்னாடி வந்து ஒரு மண் பானை, அந்த பானை ஃபுல்லாக தண்ணி இருக்கணும். வெத்தலை, பூ, பழம், அவல், பொரிகடலை, அச்சு வெல்லம், அவ்வளோதான். சிம்பிள், முடிஞ்சது. தேங்காய் கற்பூரம் உடச்சி வச்சுடுங்க. உடச்சி வச்சுட்டு அந்த மொதல் நாள் மட்டும் நீங்கள் இதை உடச்சி வச்சா போதும். ரெண்டாவது நாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெத்தலை பாக்கு, பழம், பூ, இது சும்மா ஒரு துண்டு பூ வச்சு நம்ம பூஜையை ஸ்டார்ட் பண்ணினே வரலாம். கடைசி நாளில் தான் 48 நாளில் கொஞ்சம் படையெல்லாம் வச்சு கிராண்டாக செய்யலாம், தப்பு கிடையாது. சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சாமி ஃபோட்டோ, லக்ஷ்மி ஃபோட்டோ முன்னாடி இந்த பானையை வச்சு அகல் விளக்கு, அதாவது நெய் தீபம், நீங்கள் கிழக்கு முகமாக இருக்கணும், அது உங்களை பார்த்த மாதிரி மேற்கு முகமாக இருக்கணும். அப்போது அந்த சாமி ஃபோட்டோவும் ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்து உங்களை பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கின்னு அந்த அகல் பக்கத்துலேயே வந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருங்க. பக்கத்தில் வந்து நெய் தீபம் போட்டுருங்க. நெய் தீபம் போட்டுட்டு பானை வச்சுட்டு அதில் பானை மேலே வந்து கொஞ்சமாக மஞ்சள், அதுக்கப்புறம் மல்லிகைப்பூ அது உள்ளே போட்டுடுங்க. அப்புறம் அத்தர் இருந்தால் அது உள்ளே இது பண்ணுங்க. அப்புறம் கோரஜனம், புனுகு இதெல்லாம் அது உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு தண்ணி நிரம்ப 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 ஃபுல்லாக இருக்கும். தண்ணி அதோட கையை வைக்கக்கூடாது. அதே மாதிரி வச்சு ஒரு முறை ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா திரும்பவும் அந்த இடத்த விட்டு அது எடுக்கவே கூடாது. அது அங்கேயே இருக்கணும். அதனால எல்லாம் சரியாக இருக்குதான்னு பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, விநாயகர்கிட்ட போயிட்டு ஒரு பூஜையை முடிச்சிருங்க. விநாயகர் பூஜை, இந்த மாதிரி நான் லக்ஷ்மி பூஜை பண்ண போகிறேன், எனக்கு வந்து எந்த ஒரு தங்க தடையும் வராத நான் நல்லபடியாக முடிக்கணும், எனக்கு வந்து நீங்கள் பாதுகாப்பாக இருக்கணும், துணையாக இருக்கணும், என்னுடைய வாக்குலேயும் மனதிலையும் சித்தி ஆகி நீங்கள் எந்த சின்ன மிஸ்டேக் கூட இல்லாத மந்திரங்கள் சித்தி ஆகிட்டு அந்த லக்ஷ்மி தேவி வந்து இந்த பானை தண்ணியில் குடிகொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கின்னு நீங்கள் வந்து பூஜையை ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா காலையில் 1008, ஈவினிங் 1008, தொடர்ந்து 48 நாள் நீங்கள் செய்யுங்க. 48 நாள் செஞ்சு முடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த கடைசி நாளில் பானை அதிர்வு தண்ணி அப்படியே தெரியும். அந்த பானை அதிர்றது ஆடுறது, அந்த பானையை லக்ஷ்மி தேவி அம்மாவை நினச்சி வேண்டிக்கிட்டு மறுபடியும் தீபாராதனை காமிச்சு நம்ம வீட்டுக்குள்ளே அந்த பானை எடுத்து போய் அப்படியே வச்சுட்டு அந்த பானை தண்ணி நிரம்ப நிரம்ப தங்கம் நம்மளுக்கு தங்கம் மழையாகவே நம்மளுக்கு கொட்டும், தங்க காசாகவே கொட்டும். வறுமைக்கு குறை இருக்காது. ஏன்னா லக்ஷ்மி அம்மாவே உள்ளே வந்துட்டாங்க. லக்ஷ்மி அம்மா உள்ளே வந்துட்டாங்கன்னா அப்புறம் வறுமைக்கு என்ன குறை இருக்க போகுது? எந்த குறையும் இருக்காது. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இந்த முறையை பயன்படுத்தி நிறைய பேருக்கு வந்து சொல்லியிருக்கிறாங்க, நிறைய பேர் செஞ்சு பார்த்துருக்குறாங்க, நல்லா தான் இருக்கிறாங்க, எதுவும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லா இருக்கிறாங்க. இதில் எதனா கஷ்டம் இருக்கும் போது அவங்களுக்கு சைடு காலையில் எழுந்துக்க போகிறீங்க, குளிக்க போகிறீங்க, விளக்கேற்ற போகிறீங்க, மந்திரம் சொல்ல போகிறீங்க. தினமும் காலையில் எழுந்து சொல்கிறதுல நம்மளுக்கு என்ன கஷ்டமாக இருக்குது? ஒரு ரெண்டு லைன் மந்திரம் தானே. இந்த ஒரு 2 லைன் மந்திரம் சொல்கிறதுல நம்மளுக்கு அதுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம வழிபாட்டுக்காக நம்மளுக்குன்னு ஒரு நேரத்தை ஒதுக்கி நம்ம கடவுளை வழிபடுறது, இதில் போய் என்ன கஷ்டம் இருக்க போகுது? தாராளமாக செய்யலாமே. நம்ம செஞ்சோம்னா நாளைக்கு நம்மளுக்கு நல்லது, நம்ம ஃபேமிலிக்கு நல்லது, நம்ம குழந்தைங்க எல்லாத்துக்குமே நல்லதாச்சே. அவங்களுடைய வசதி, அவங்களும் குழந்தைங்களாம் வசதி வாய்ப்பாக வாழ வைக்கலாம். நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு 4 பேருக்கு தானம் தர்மம் செய்யலாம். நல்ல எண்ணங்களை முதல்ல பசங்க மனசுலையும் நம்ம மனசுலையும் விதைங்க. தீய எண்ணங்களை கொண்டு எந்த ஒரு தீய காரியங்களையும் கொண்டும் செஞ்சோம்னா நம்மளுக்கு எந்த பூஜையும் இல்லை, எந்த பூஜை செஞ்சாலும் நம்மளுக்கு பலிக்காது. அதனால நல்ல எண்ணம் தான் முதல்ல மெயின் தேவை. அதனால நல்ல எண்ணத்தோட நல்லதோட இது பண்ணுங்க, நிச்சயமா நல்லதே நடக்கும். சரிங்களா? இந்த பூஜையை செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாள் நான்வெஜ் சுத்தமாக விட்டுருங்க. 3 நாள் நான்வெஜ் விட்டுட்டு 4வது நாள் இந்த பூஜையை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சுத்தபத்தம் தேவைன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அப்புறம் சுத்தபத்தம் இல்லாமல் செஞ்சு நீங்கள் ஏடா கூடமாக ஏதோ செய்ய போய் மாற்றி கீத்தி செஞ்சு இவர் என்ன சொல்கிறது நம்ம என்ன கேட்குறது அப்படின்னு ஏடா கூடமாக செஞ்சுவிட்டு அப்புறம் இருக்கிறதும் மொத்தம் தொடச்சின்னு போகக்கூடாது, இன்னும் மேலே மேலே தந்திரம் பிடிக்கக்கூடாது. அதனால் வந்து சுத்தபத்தம் தேவை, அனுஷ்ட ஆச்சாரங்களையும் கடைபிடிக்கணும். எக்காரணத்தை கொண்டும் 1008 மந்திரம் சொல்லாத பாதியிலே எழுந்துக்க கூடாது. இந்த பூஜையை பாதியில நிறுத்தக்கூடாது. டெத் ஆயிடுச்சு, நாங்கள் போயிட்டு வரேன், 10 நாள் செஞ்சுட்டு அதுக்கப்புறம் செஞ்சுக்கலாமா அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது. ஒன்று செஞ்சால் கம்பல்சரி 48 நாள் செய்யணும்.
ஒன்ஸு ஒரு முறை உக்காந்தா உட்காந்தது தான். எந்த வித தடையும் வந்தாலும் நம்ம இலக்கை அடையிற வரைக்கும் அந்த தடைகளை பார்த்து பயப்படக்கூடாது. கடவுள் மேலே பாரத்தை போட்டுட்டு நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம இதை செயல்படுத்தினே போகணும். நீங்கள் தினமும் தினமும் காலையில் காலையில் நான் எதுவுமே இது பூஜை பண்ண முடியல, என்னால் இதை பூஜை பண்ணுற அளவுக்கு நான் முடியல, எனக்கு வந்து பெண்கள் வந்து வந்து 48 நாள் செய்யணும்னு அவசியம் இல்லை, 21 நாள் செஞ்சாலே போதும். 21வது நாள் கண்டிப்பாக அந்த அம்மா வருவாங்க. இல்லை என்னால் அது கூட செய்ய முடியல, என்னால் பூஜை செய்ய முடியலன்னா ஒரே ஒரு வழி, சிம்பிளான வழி, தினமும் காலையில் எழுந்து குளிச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, வீடு ஃபுல்லாக மஞ்சள் தண்ணி தெளிச்சுட்டு, பன்னீர் தெளிச்சுட்டு, ஊதவத்தி கொளுத்துட்டு, சாம்பிராணி புகை போட்டுட்டு இந்த மந்திரத்தை அப்படியே நீங்கள் சொல்லுங்கள். உட்காந்து ருத்ராட்ச மணி கையில் வச்சுங்க. அல்லது இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தாமரை கொட்டை மணி, அதாவது தாமரை பூவில் அதில் வர கொட்டையில் அந்த மணி செய்வாங்க. அந்த மணியை நீங்கள் வந்து தாமரை மணியை வந்து நீங்கள் கேட்டு கடையில் கேட்டு வாங்கிட்டு வந்து அதில் உருவு போடுங்க. இன்னும் விசேஷம், சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உடனடியாக அந்த அம்மாவுடைய பார்வை நம்ம மேலே படும். உடனடியாக அந்த அம்மாவுடைய பார்வை நம்ம மேலே படும். அப்போது அந்த அம்மா பார்வை பட்டதுக்கே நம்மளுக்கு கோடி கோடியாக கொட்டும்னா, அந்த அம்மா நம்ம நிரந்தரமாக நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும்? கொஞ்சம் நினச்சி பாருங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா, மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த பூஜைகளை ஸ்டார்ட் பண்ணணும். தினமும் என்னால் இந்த பூஜையே செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, தினமும் காலையில் இந்த மந்திரத்தை ஒரு 108 சொல்லுங்க. இல்லை என்னால் 108 கூட சொல்ல முடியாதுன்னா ஒரு 21 வாட்டியாவது சொல்லுங்க. சொல்லி முடிச்சிங்கன்னா அதுக்கேற்ற பலனாவது கிடைக்கும். உங்களுக்கு கஷ்டம் நீங்கும், பண வரவு வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாச்சும் ஒரு மூலையில உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். நீங்களும் நல்லா இருக்கலாம். உங்களால் முடிஞ்சது 4 பேருக்கு உதவி செய்யுங்க. அந்த அளவுக்கு வந்து பணம் கொடுத்துட்டே இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த முறை. அதனால் வந்து இந்த மந்திரங்களை சொல்கிறது எக்காரணத்தை கொண்டும் நிறுத்தாதீங்க. தினமும் சொல்லுங்க, என்ன ஆயிட போகுது, தப்பே இல்லையே. மந்திரம் மனசை ஒருநிலைப்படுத்தி கொஞ்ச நேரம் நம்ம இருக்கிற கடன் பிரச்சனை எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு செய்யலாமே. ஒரு நண்பர் கேட்குறாரு, எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நான் எப்படி செய்ய முடியும்? நான் கண்ணை மூடி உட்காந்தாலே எனக்கு கடன் வாங்கினது தான் வந்து ஞாபகத்துக்கு வருது அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன்னா, கடன் வந்து உங்களுக்கு எப்பவுமே இருக்குது. ஆனால் அதுக்குன்னு ஒரு டைம் ஒதுக்குங்க. தெய்வத்தை வணங்குறதுக்குன்னு ஒரு டைமை ஒதுக்கிட்டு அப்போ எதுவுமே நீங்கள் நினைக்காதீங்க, அதை பற்றி நினைக்காதீங்க. கடவுள் உங்களை பாரத்தை போட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த கடன் ஒரே மாசத்துல அது இல்லாத போயிட்டு பாருங்க, காணாமல் போயிட்டு பாருங்க. அதுக்கு தான் சொல்கிறேன், தெய்வத்தை வணங்குங்க, நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, நிறைய பேர் இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாத ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த கஷ்டப்படுறவங்க முக்கியமாக இதை செய்யுங்க. உங்களுக்கு அந்த கடன்ல இருந்து விடுபடுற நாள் ரொம்ப விரைவில் இருக்குது, ரொம்ப தூரமாலாம் இல்லை, ரொம்ப கிட்ட தான் இருக்குது. கடன்லேருந்து நான் விடுபடணும், கடன் பிரச்சனை தீர்ந்து நான் நிம்மதியாக வாழணும், எனக்கு அந்த அந்த வாழ்க்கையே ஒரு பொற்காலமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நிச்சயமாக இந்த மந்திரங்களை உபயோகப்படுத்துங்க. நம்ம இந்த ஆன்மீகத்துக்குள்ள எல்லாத்துக்குமே வழி இருக்குது. அதனால் வந்து நம்ம அந்த ஆன்மீகத்தை, தெய்வங்களை நம்ம நிச்சயம் நம்ம கைவிட மாட்டோம்.